நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன், அரசின் பொறுப்பு.
திருப்பத்தூர் மாவட்டம் நயனசெருவு பகுதியில் பாறை குன்றுகள் அதிகமுள்ள நிலத்தை சமன்படுத்துவதற்காக மண்ணை தோண்டும் பணியில் ஈடுபட்டிருந்த போது ராட்சத பாறை ஒன்று உருண்டு பொக்லைன் இயந்திரம் மீது விழுந்ததில் அப்பளம் போல நொறுங்கியது. எனினும் ஓட்டுநர் ராஜா துரிதமாக செயல்பட்டு வாகனத்திலிருந்து கீழே குதித்ததால் தப்பியதாக கூறப்படுகிறது.
நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன், அரசின் பொறுப்பு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.